பாடினது திருப்பரங்குன்றத்தில் இப்ப நாம பாடப்போறோம் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது ஒளிக்கும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் உன் திருப்புகள் பாடியே கடலாடும் திருச்செந்தூரிலே வேளாடும் உன் திருப்புகள் பா கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தார் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பழமுதிர்ச்சோலையில் முதிர்ந்த பழம் பழமுதிர்ச்சோலையில் முதிர்ந்த பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மலை மீது எதிரொலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மலை மீது எதிரொலிக்கும் சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு சிங்கார மயிலாட தோட்டமுண்டு சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோ பஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோ பஞ்சமில்லை திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் உன் திருப்புகள் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தார் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்